வணக்கம். அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காவிட்டாலும் kaveri engine 2 என்ற ஒரு புதிய என்ஜின் தயாரிப்பில் HAL ஈடுபட்டுள்ளதாக அறிய முடிகிறது. பாதுகாப்புத்துறை செய்திகளை வெளியிடும் தளங்களில் இத்தகைய ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. காவேரி என்ஜின் இந்தியர்களின் ஒரு கனவாக இருந்து வருவது தெரிந்த விஷயம்தான். போதுமான த்ரஸ்டை உருவாக்க முடியவில்லை என்பதால் அந்த என்ஜின் இதுவரை முழுமையடையாமல் இருந்து வருகிறது. ஆஃப்டர் பர்னர் மூலமாக கூட போதுமான த்ரஸ்டை உருவாக்க முடியவில்லை என்பது ஒரு பிரச்சனையாக உள்ளது. GE F404 வகையைச் சேர்ந்த அமெரிக்க என்ஜின் தான் தேஜஸ் விமானங்களில் இப்போது பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை நாம் அறிவோம். 85 கிலோ நியூட்டன் த்ரஸ்டை உருவாக்க முடிந்ததாகும் அந்த வகை என்ஜின். ஆனால் இந்தியாவின் காவேரி என்ஜினால் அந்த அளவு த்ரஸ்டை உருவாக்க முடியாததுதான் அந்த என்ஜினை பயன்படுத்த முடியாமைக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க kaveri engine 2 அதிலிருந்து எவ்வாறு மாறுபடுகிறது, அதன் திறன் என்னவாக இருக்கும், வெற்றி சாத்தியம் எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வி உள்ளது. அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் அது GE F414 என்ஜினை போன்ற ஒரு என்ஜினாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அதன் ட்ரை த்ரஸ்ட் 58 கிலோ நியூட்டனும் ஆஃப்டர் பர்னர் த்ரஸ்ட் 98 கிலோ நியூட்டனும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த என்ஜினை தேஜஸ் மார்க் 2 விமானங்களுக்கும் AMCA திட்டத்திற்கும் பயன்படுத்த வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்கா தேஜஸ் விமானங்களுக்கான என்ஜின்களை வழங்குவதில் தாமதம் செய்கிறது. அப்படியாகும்போது சொந்தமாக என்ஜினை கூடிய விரைவில் உருவாக்கியே தீர வேண்டும் என்ற ஒரு அவசியம் உள்ளது நமக்கு. காரணம், எதிர்வரும் AMCA போன்ற 5ஆம் தலைமுறை விமானங்களுக்கெல்லாம் அமெரிக்காவை நம்பிக்கொண்டிருக்க முடியாது. அதனால் சொந்தமாக விமானம் தயாரிக்கும் இந்தியா சொந்தமாக என்ஜினையும் விரைவில் உருவாக்குவதை தவிர வேறு வழிகள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். 90 முதல் 110 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் வரை உருவாக்க முடிந்த என்ஜினாக அது உருவாக்கப்படலாம் என்று தெரிகிறது. எரிபொருள் சிக்கனம், குறைவான எடை, நம்பகத்தன்மை மற்றும் ஸ்டெல்த் திறனுள்ளதாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. 5ஆம் தலைமுறை விமானங்களை பொறுத்தவரை ஸ்டெல்த் திறன் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். எனவே ரெடார்களில் சிக்காமல் இருக்க தேவையான தொழில்நுட்பத்தையும் கொண்டதாக kaveri engine 2 உருவாக்கப்படும் என்று தெரிகிறது. தற்போது உருவாக்கப்பட்டு வரும் காவேரி என்ஜின் காதக் போன்ற ட்ரோன்களில் பயன்படுத்தப்படும் சாத்தியம் உள்ளது. தற்போதைய என்ஜினை தேஜஸ் விமானங்களில் பயன்படுத்த முடியாது என்ற நிலையில் ஒரு மேம்பட்ட என்ஜினை உருவாக்கும் பணியில் HAL ஈடுபட்டிருக்க நிறைய வாய்ப்புள்ளது. இதற்கிடையில் பிரான்சின் சஃப்ரான் நிறுவனத்துடன் இணைந்து செயல்படவும் வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் வெளிவந்துள்ளது. இது மிக முக்கியமான மற்றும் சிக்கலான தொழில்நுட்பம் என்பதால் இதை இந்தியா உருவாக்கிவிடக் கூடாது என்று பல நாடுகள் நினைப்பதாலும் அதிக தகவல்கள் எதுவும் பொதுத்தளங்களில் இருக்க வாய்ப்பில்லை.
சஃப்ரானும் HALும் எதன் அடிப்படையில் செயல்பட உள்ளன என்பது குறித்தும் தெளிவான தகவல்கள் ஏதும் இல்லை. என்னவானாலும் காவேரி முதலாம் என்ஜினை காதக் ட்ரோன்களில் பயன்படுத்த முடியும் என்பதால் அது ஒரு தோல்வி என்று சொல்ல முடியாது. எனவே ஐந்தாம் தலைமுறை மற்றும் அதற்கு மேற்பட்ட விமானங்களுக்காக ஒருவேளை kaveri engine 2 உருவாக்கப்படலாம். அதிக தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் இந்த என்ஜினின் உருவாக்கத்தில் வெற்றியடைவது உறுதி என்று சொல்ல முடியும். சமீபத்தில் விமானப்படை தளபதி HAL கடுமையாக விமர்சிக்கும் ஒரு காணொளி வெளியாகி இருந்தது. அதனால் அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு விரைவில் மிகவும் சிறந்ததாக ஒரு என்ஜினை உருவாக்கும் HAL என்று உறுதியாக சொல்ல முடியும். இதே விமானப்படை தளபதி ஒரு நாள் HAL மிகவும் நம்பிக்கைக்குரிய நிறுவனம் என்று சொல்வார். அதற்கான திறமை நமது விஞ்ஞானிகளிடம் உள்ளது. ஒருவேளை அதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காக விமானப்படை தளபதியும் அவ்வாறு கூறியிருக்கலாம். காரணம், அவருக்கு அனைத்து விஷயங்களும் தெரியும். அப்படி இருந்தும் அவ்வாறு பேசியுள்ளார் என்றால் ஒருவேளை தன்மானத்தை தட்டிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லியிருப்பார். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.